நிர்வாகிகள் அவங்க எல்லாம் கொஞ்சம் எழுந்திரிங்க முத்துப்பீடு தமிழகத்துல அனைத்து துறையிலும் அனைத்து விதங்களிலும் தோற்று போன ஒரு அரசாங்கம் இருக்கு கள்ளக்குறிச்சியில கருணாபுரத்துல கிட்டத்தட்ட அறுபத்தைந்து பேர் விஷச்சாராயத்துக்கு இறந்து போயிருக்காங்க அந்த மாதிரி செய்திகள் வந்துகிட்டு இருக்கும்போது இப்ப உடுமலப்பேட்டையில ரெண்டு பேர் விஷச்சாராயம் குடிச்சு இறந்து போயிருக்காங்க நேற்றைய தினம் நேஷனல் புலனாய்வு முனையம் பத்து இடத்துல தமிழ்நாட்டில் ரைடு நடத்தி பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆள் சேர்க்கரை ரெக்ரூட்மெண்ட் செய்து கொண்டிருக்கின்ற நபர்கள் ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க முன்னாடி போலீஸ் என்ன பண்ணி கொண்டு இருக்கு தெரியல நமக்கு தமிழகம் முழுவதும் போதைப் பொருட்கள் ஸ்கூல் வாசல்ல பள்ளிக்கூட வாசல்ல தஞ்சா பொட்டலம் வைக்கிற அளவுக்கு இன்றைக்கு சூழ்நிலை மிக மோசமா இருக்கு தமிழ் சமுதாயம் பத்தி பேசுறதுக்கு திமுகவுக்கோ அதன் கூட்டணி கட்சிகளுக்கோ எந்த அருகதையும் இல்லை காரணம் என்ன ஒரு சமுதாயத்தின் மீது அக்கறை இருக்கின்ற நபர்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை என்ன அந்த சமுதாய இளைஞர்கள் இளம் தலைமுறை ஒழுக்கமா இருக்கா ஒழுங்கா படிக்கிறாங்களா இத கவனிக்கிறது இல்லாம நீங்க என்ன தமிழ் சமுதாயத்துக்கு செய்றீங்க திராவிட இயக்கம் கேட்கிறேன்னா திராவிட இயக்கம் தமிழ் சமுதாயத்தின் மிகப்பெரிய விரோதி எதிரி அப்படிங்கிறது தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற சம்பவங்கள் நமக்கு எடுத்து காட்டுகின்றன அதுலயும் சட்டமன்றத்துக்குள்ளேயே ஜனநாயகம் இல்லை தான் சொல்றத கேக்கிற அவை தலைவர் இருக்கிறதுனால எல்லாம் வெள்ள அனுப்பிச்சிடலாமா இப்ப பார்லிமெண்ட்ல தான் எதிர்கட்சி தலைவரா இருக்கிற ராகுல் காந்தி சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறார் அதுக்காக இந்தி கூட்டணியில இருக்கிற எல்லா எம்பியையும் அங்க பாராளுமன்ற சபாநாயகர் தொடர்பூராக அவங்களை சஸ்பெண்ட் பண்றேன் அப்படி நான் சொல்லி நடந்துக்கிறார் இந்த அரசாங்கத்தோட பெய்யூர் சட்டமன்றத்துல விவாதிக்கப்படும் பயந்து போயிருக்கின்ற முதலமைச்சர் எதிர்க்கட்சியில சட்டமன்றத்தில் இருக்க விடாம சபாநாயகரை வச்சு முயற்சி மேற்கொள்றார் இது வன்மையா கண்டிக்கத்தக்கது எல்லா விதத்திலும் தமிழ்நாடு தோத்து போச்சு நான் நிர்வாக திறமை இல்லாதவர்னு கொண்டு ஸ்டாலின் ரிசைன்மெண்டா அவருக்கு கௌரவம் இப்போ அதிமுக பன்னெண்டு தொகுதியில பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்துக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வந்திருக்கு இது முதல் இடத்துக்கு இருபத்தி ஆறுக்குள்ள கொண்டு வர எல்லா நடவடிக்கையும் எல்லாம் உள்ளாட்சி தேர்தலும் அப்படித்தான் கட்சியை வலுப்படுத்துற வேலை இன்றையிலிருந்து துவங்குறது எங்களை பொறுத்தவரை தேர்தல் பணி முடியவில்லை அடுத்த பணி கைக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிற எண்ணத்தோட நாங்க செயல்பட்டு